Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். இப்போ சமீபத்தில் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள்லாம் வெளிவந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய வரலாற்றிலேயே கூட்டணி அமைக்காமல், எந்த ஒரு கட்சி கூடயும் கூட்டணி அமைக்காமல் முதல் முறையாக மாநில அங்கீகாரம் பெற்ற ஒரே ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி மாறி இருக்கு அப்படின்றது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. இது வந்து இந்திய இந்திய வரலாற்றில் செய்த சாதனையாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க எல்லாருமே அப்படின்றது வந்து. இதை சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரங்கராஜ் பாண்டே அவர்கள். ஒற்றையால் எட்டரை சதவீத வாக்கு, முப்பத்தாறு லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்காரு. நீங்கள் அவர் அண்டர் எஸ்டிமேட் பண்ணலாம், ஆனால் நான் அண்டர் எஸ்டிமேட் பண்ண மாட்டேன். அவ்வளவு பியூட்டிஃபுல்லான ஒரு பொலிட்டிஷியன் வந்து சீமான் அவர்கள். அவர் வந்து கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு ஹைட்ஸ்க்கு போவார். யார் வேணால் வரட்டும், விஜய் அஜித் வரட்டும், யார் வேணால் வரட்டும், ஆனால் அவரோட அரசியல்ன்றது இங்கே வந்து தவிர்க்க முடியாத ஒன்றா மாறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொன்னது வந்து ரொம்பவே டாக்காக போயிட்டுருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இலவசம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த இடத்துலையுமே சீமான் அவர்கள் சொன்னது கிடையாது. ஓட்டுக்கு பணம் கொடுப்பேன், பணம் கொடுத்ததும் கிடையாது. இதெல்லாம் தாண்டியும் சீமான் அவர்கள் இந்த சாதனையை வச்சிருக்காரு அப்படின்னா இதுதான் மாற்றம், இதுதான் வந்து ஒரு பேசிக்கான இடத்துலேருந்து வர மாற்றமாக இருக்குது அப்படின்றதுலையுமே எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அந்த அளவுக்கு சீமான் அவர்கள் மிக முக்கியமான அரசியல்வாதியாக மாறி இருக்காரு. சீமான் அவர்கள் அரசியல்ன்றது தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்குது அப்படின்றதுலையுமே எந்த ஒரு மாற்றமே கிடையாது. எனவே ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொன்னது மட்டும் இல்லாமல் இந்தியாவிலே இப்படி ஒரு சாதனை யாரும் பண்ணதில்லை. அவ்வளவு மோசமாக இருக்குது இந்தியாவோட நிலமை. ஆனால் ஒரே ஒருத்தன் இந்த கனவெல்லாம் அடித்து உடச்சி நான் செஞ்சு காட்டுறேன் அப்படின்னு செஞ்சு காமிச்சிருக்காரு சீமான் அவர்கள். இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயம். இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக கடந்து போயிடுறாங்க. சி விஜய் விஜய்னு யார் பின்னாடியே போகிறாங்க. ஆனால் இது வந்து மிகப்பெரிய ஒரு சாதனையாக இருக்கும். இப்போ விஜய் கூட்டணி வைக்கிற மாட்டாரான்றதை நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக கூட்டணி வைப்பார். அதுதான் சீமான் அவர்களோட அரசியலாக இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்கள்.